ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் எடுத்து போய்க்கின்னு இருக்கிறோம். எல்லா புள்ளியாரும் ஊர்கோலம் எடுத்துன்னு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சமுதாயம் முடிச்சுட்டு நம்ம புள்ளியார் எடுத்துன்னு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் மக்களே. இப்போ நம்ம ஊர்கோலம் எடுத்துன்னு போகிறோம்.
2 நாள் பந்தல போட்டு உட்கார வச்சானுங்க சார். கடலை கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தானுங்க. மூணாவது நாள் வாடா வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போற வழியில ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டானுங்க சார்.